இதுக்கு மேல ரோஹித் சர்மா என்னதான் ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஐசிசி ரேங்கிங்ல பாத்தீங்கன்னா ஓடிஐல நம்பர் ஒன் இடத்துல அவர் இருக்காரு. ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயரா வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸ்பாட்ல இடமே கிடையாது. அதுக்கும் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா நிறைய பேர்த்த பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடி வேர்ல்டு கப்ல அவர் இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும். ரோஹித் சர்மா அப்படிங்கிறது ஒரு நேம் கிடையாது, ஒரு ஹிட்மேன் அப்படிங்கிற ஒரு சகாப்தம் அப்படின்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா கெரியரோட பீக்ல இருந்திருக்காரு. இப்ப கெரியரோட டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே சொல்லவே முடியாது. பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஓப்பனரா பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஐபிஎல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு டைட்டிலு, எக்கச்சக்க அவார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்லையும் பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு அடிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு நிறைய கப்புகளே வாங்கி கொடுத்திருக்காரு. அவரோட ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ஓடி வேர்ல்டு கப் நம்ம அடிச்சு கொடுத்துட்டு போயிடலாம், அதுக்கு என்னடா தடையா இருக்கு? டி டுவெண்ட்டிலே ஆடிட்டு இருந்தோம் அப்படின்னா அதை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. சரி, அதுல இருந்து ஓய்வு போடுவோம். டெஸ்ட் இவங்க கூப்பிட மாட்டாங்க, நம்மளும் ஒன்றும் இதா இல்லை, சரிப்பா அதையுமே ஓய்வு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு போட்டாப்புல. அதுவே வந்து பாத்தீங்கன்னா வந்து நல்லா தான் போன மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பட்டு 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 பட்டுன்னு தூக்கமே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஃபிட்னஸ் இல்லை அவருக்கு, இவ்வளோ இதா இருக்காரு, இவர் எப்படிப்பா ஆடுவாரு, ஆஸ்திரேலியாவுக்கெல்லாம் கூட்டு போலாமா அப்படின்னு பார்க்கும்போது பதினோரு கிலோவுக்கு மேல பாத்தீங்கன்னா குறைக்கிறாரு. குறைச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே நான் ஃபிட்டா தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளையாடுறாரு. ஆஸ்திரேலியா சீரீஸ்ல பார்த்தோம், ஃபர்ஸ்ட் இதுல வந்து அந்த அளவு இது பண்ணவே இல்லை. செகண்ட் மேட்ச்ல வந்து கொஞ்சம் வந்து கொண்டு வந்து ரன்களை வந்து அடிக்கிறாரு, அரை சதம் போடுறாரு. அடுத்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா சதம் போடுறாரு. இவ்வளவு நாள் அஞ்சு மாசத்துக்கிட்ட விளையாடவே இல்லை. விளையாடாப்பே பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளையாடல, அடுத்த மேட்ச் அரை சதம், அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் போடுறாரு. சரியான ஃப்ரேம் ஃபார்ம்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இவர் ஜெய்ஸ்வால் இருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து கண்டிப்பா நம்ம கூட்டு போனோம் அப்படின்னா தரமான சம்பவங்களை பண்ண முடியும். இவரை கொண்டு போக முடியுமா, இவரை கொண்டு போக வேணாம்ப்பா. ஆஹ் அஜய் அகர்கர்லாம் அஜித் அகர்கர்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு என்ன நாட்கள் இருக்கு, அதனால அதுக்கு என்ன பாத்துக்கலாம், அப்ப இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிட்டு போறாங்க. ஆனா என்னைய எல்லாரும் இந்த சாட் ஜிபிடி கூட பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அவர் இருக்காது அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்றாரு. இல்லைங்க நான் இருக்கேன், நான் வந்து சம்பவம் பண்றேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னுமே நான் வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி சதத்தை போட்டு நிரூபிக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஐசிசி ரேங்கிங் இருக்கும், ஒவ்வொரு இதுக்கும் இந்த டி டுவெண்ட்டில ஒருத்தர் ஃபர்ஸ்ட் இருப்பாரு, அந்த மாதிரி ரேங்கிங் இருக்கும். அதுல பார்க்கும்போது ரோஹித் சர்மா அவர்கள் பாத்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிக்கிறாரு. அதன் பிறகு சுப்மன் கில் இருக்காரு, அடுத்து ஒரு மூணாவது பிளேஸ்ல அப்புறம் விராட் கோலி அவர்கள் இருக்காரு. இருந்தாலும் அந்த நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கவர் வந்து கேப்டன்சியை புடுங்கி என்னென்ன சித்து விளையாட்டுகள்லாம் காட்டுறீங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் இருந்துட்டு தான் போட்டுமே, அவரே ஒரு இஷ்டப்பட்டு போயிட்டுமே. இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க.
ரோஹித் சர்மா இடத்துல வந்து இப்போ வந்து ஐபிஎல்ல வந்து நல்ல பிரைம் ஃபார்ம்ல இருந்தாரு. ஒரு சில டவுன் ஃபால்ஸ் இருந்துச்சு, சொல்றதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ராட்டஜி சூப்பரா போடுவார். அந்த இடத்துல இல்லப்பா நீங்க கேப்டன் வேணாம், அவன் கப்பெல்லாம் அடிச்சு கொடுக்குறான், ஃபைனல் வரைக்கும் அடுத்த வருஷம் கூட்டு வரான், அல்ல அவனை திரும்பி நம்ம டீமுக்கே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய கோடிகள் கொடுத்தாங்க. அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா கொண்டு வந்து கேப்டன் கொடுத்தாதான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அவர் கேப்டனை கொடுக்குறாங்க. திரும்பி வந்து டீமுக்குள்ள வர்றாரு. இல்லைங்க நீங்க கேப்டன் இல்லைங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டீமுக்குள்ள இருக்காரு. டீமோட நலன் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. சரி அதுக்கப்புறமேட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா இருக்கட்டும் எல்லாத்துலயும் வந்து அவங்க முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சதெல்லாம் பார்த்தோம். அவர் ஃபோர் லைன் நிக்க வச்சது பல பிரச்சனைகள்லாம் போச்சு. அது எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. திரும்பி போன வருஷம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இம்பாக்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா இறக்குறாங்க. அதாவது மொத தோனி அவர்கள் கடைசி ரெண்டு ஓவர், இவர் மொதல் ரெண்டு ஓவர், மற்றபடி முப்பத்தி எட்டு ஓவர் வந்து அவங்க இருக்கவே இல்லை. ஃபீல்டிங்லாம் சுத்தமா கிடையாது. இம்பாக்ட் பிளேயரா வந்து வெளியில உட்கார வச்சனால பாத்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில மேட்சுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு எழுபது எண்பது அந்த மாதிரிலாம் அடிச்சாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உடனே உடனே அவுட் ஆயிருவாரு. அப்படி இருக்கும்போது ரெண்டு ஓவர்ல அவுட் ஆயிருவாரு. அப்படி பார்க்கும்போது முப்பத்தெட்டு ஓவர் அவர் இருக்கவே மாட்டாரு. அப்படி இருக்கும்போது அவர் வெளியில தான் உட்கார வைப்பாங்க. அதையுமே வெளியில உட்காந்துட்டு ஃபோர் லைன்ல உட்காந்துட்டு தலைமை பாத்தீங்கன்னா அந்த எண்ட்ல இருந்து இவனை பால போட சொல்லு, இந்த எண்ட்ல இருந்து அவனை பால போடுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் சொன்னேன்ல விக்கெட் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்படி இருந்தாலும் அவர் வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணல. இப்போ ஓடி இது வருது, இங்கிலாந்து சீரீஸ் போறோம், அவர்கிட்ட வெறும் கம்யூனிகேட் மட்டும் தான் ஆஸ்திரேலியா சீரீஸ்க்காக பண்ணப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஃபுல்லா அவரை கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேப்டன் இல்லைன்னு சொல்லப்படல, நீங்க கேப்டன் இல்ல ஒரு பிளேயரா வந்து ஆடுங்க, அதுவும் நீங்க நல்ல ஒரு ஃபார்ம்ல இருந்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து ஒரு ஒன்பது மேட்ச் தாங்க இருக்கு, எல்லா மேட்ச்லயும் நீங்க வந்து நல்லா விளையாண்டீங்கன்னா மட்டும்தான் பாத்தீங்கன்னா நீங்க ஓடிஐ ஸ்குவாட்ல இருப்பீங்க, இல்லைன்னா எங்களுக்கே தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னா அதையுமே ஏத்துக்கிட்டு கேப்டன்ஷிப்பும் இல்லை, சரி நான் ஒரு பிளேயரா விளையாடுறேன், பிளேயரா விளையாண்டாலும் ஹர்ஷித் ராணா இங்க வா, நீ இந்த ஷார்ட் பால் இப்படி போடு, ஸ்லிப்பு வேணாங்க, அதை நான் ஸ்லிப்ல நானே போய் நிக்கிறேன், இங்க கேட்ச் வரும்னு சொல்லிட்டு கேட்ச பிடிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் இடத்துல வந்து வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா என்னடா இது இப்படி போட்டு படுத்துறாங்க, ஓடிஐலே நான் வந்து ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா அந்த எந்த ஒரு இதையுமே வந்து வெளியில காமிக்காம தன்னுடைய பேட்டால் மட்டும் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியா சீரீஸ்ல இருந்து சொல்லிட்டு நான் ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு முன்னாடியே ப்ரெடிக்ஷன் உடைய சொல்லியிருந்தேன், அவர் கேப்டன்சி புடுங்குவாங்க, அப்படி புடுங்கினாலும் அவர் வந்து விளையாண்டாலுமே அவர் ஜீரோக்கு மூணு மேட்ச்லயுமே அவுட் ஆகிட்டு எந்த ஒரு கதையுமே இல்லை. அவரோட சம்பவங்கள்லாம் நாங்க பார்த்தாச்சு. அவர் எவ்வளவு அடிச்சாலும் அவங்க ஃபேன்ஸ் வந்து கொண்டாட தான் போறாங்கன்னு நான் சொன்னேன். ஆனா அதுக்கு இல்லப்பா நான் பிரைம் ஃபார்ம்ல தான் இருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நான் கப்பை வாங்கி கொடுத்து தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமுமே பாத்தீங்கன்னா அவர் வந்து ஃபார்ம்லேயே தான் இருக்காரு. அதுக்கு சாட்சி தான் பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டைம் போட்டிருந்தாரு. இல்ல அது பயமா இருக்கு, இருபத்தேழு இவரை விட்டா வேற ஆள் கிடையாது போல இருக்கு, இவர் தான் இருப்பாரு போல இருக்கு, வாங்கி கொடுத்துட்டு தான் போவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டை வந்து இது பண்ணிக்க அடுத்தடுத்த போட்டிகளை என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து ஐபிஎல்க்கு வந்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து முப்பத்தெட்டு வயதாகுது. தோனி மாதிரிலாம் அவர் வந்து வீல் சேர்ல எல்லாம் வந்து ஆடுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஆல்டர்னேட்டிவா வந்து இப்பவே நம்ம ஆள் பார்த்தாகணும். ரியான் ரிக்கில்டன் வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பரா நல்லா பண்றாரு.
ஓப்பனிங் நல்லா பண்றாரு. இருந்தாலுமே ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. இன்னும் ஒன்று ரெண்டு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல ரிட்டையர் ஆயிடுவாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து கரெக்டான இந்தியன் பிளேயரா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு வந்து மும்பை ட்ரை பண்றதா வந்து பேசிட்டு இருந்தோம். சஞ்சுமே இப்ப லிஸ்ட்ல தான் இருக்காரு, அவருமே வெளியில போல. ஏன்னா அவருமே வந்து ராஜஸ்தான்ல இருந்து இதுல இப்ப ட்ரேட் மூலியமா போறாரா இல்ல ஆக்ஷன்ல விடுறாங்களா மினி ஆக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இஷான் கிஷன் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில வந்து எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லை, எதுவுமே கிடையாது. பதினஞ்சு கோடி எல்லாம் கொடுத்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ஏலத்தெல்லாம் எடுத்திருந்தாங்க, அதாவது ரீட்டைன்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து நல்லாவே ஃபிட்டா போன தடவை வந்து எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில விட்டுட்டாங்க. எந்த ஒரு சங்கடமும் இல்லாம தான் அவருமே போனாரு. போனதுல ஒரு போனோடனே ஒரு ஹண்ட்ரட்லாம் அடிச்சாரு. பாத்தீங்கன்னா மும்பைக்கு எதிராக ஒரு மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவுட்டே இல்லை அவுட்டுன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. அவங்க கேப்டனா இருக்கட்டும் ஹர்திக் பாண்டிய தலை இது பண்ணதை பார்த்துட்டு அவங்க ஓனர் வந்து நீதா அம்பானி இருக்கிற அவங்களும் வந்து முடிஞ்சதை பேசுற விஷயங்களா இருக்கட்டும், நல்ல ஒரு பாண்டிங்லேயே தான் இருக்காரு. இஷான் கிஷன் வந்து இப்ப எஸ்ஆர்ஹெச்ல இருந்து விடுவிக்க போறாங்க, மும்பை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸுமே வருது. அது யாருக்கு ஆல்டர்னேட்டிவ்னா அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்களுக்கு தான் ஆல்டர்னேட்டிவா பேசுறாங்க. ஏன்னா அங்க ஸ்பாட்டுக்கு வந்து அவர் வந்து தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இல்ல. அங்க டிராவிஸ் ஹெட் இருக்காரு, கிளாசன் இருக்காரு, பேட் கமெண்ட்ஸ் வந்து கேப்டன்சி சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. நிதிஷ்குமார் ரெட்டி இன்னும் ஃபார்ம்ல இருந்தாலும் இன்னுமே நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் அங்கித் வர்மா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அங்க இருக்காங்க. அதனால வந்து அவர் ஒன் டவுன் டூ டவுன் அந்த மாதிரி தான் இறங்கிட்டு இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் மும்பைக்கு வந்தாரு அப்படின்னா மும்பைக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டா இருக்கும். அதனால இந்தியன் விக்கெட் கீப்பர் அது வந்து அவங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரியும் பாக்குறாங்க. அதனால வந்து ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஒரு வேறு தாண்டா எனக்கு குத்திக்கிட்டே இருக்கு, ஃபியூச்சரை நோக்கி ஃபியூச்சரை நோக்கின்னு எத்தனை பேர் தான் தூக்கிட்டு வருவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதனால என்னைய பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு ரீப்ளேஸ் பண்றா சஞ்சுவோ அல்லது பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் அவர்களை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு ஒரு தியரி ஒன்று சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து ஸ்குவாட்ல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ரோஹித் சர்மா அவர்களும் விராட் கோலி அவர்களும். அதுக்கு முந்தின ஐபிஎல் வருதுல அதுல வந்து ரெண்டு பேருமே ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அது முடிஞ்சோடனே வர ஐபிஎல்ல வந்து ரெண்டு பேருமே ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. விராட் கோலியை பொறுத்தளவு நான் கிரிக்கெட் முடிஞ்ச பிறகு வந்து யார் கண்ணிலுமே படவே மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுத்தாரு. ரோஹித் சர்மாவை பொறுத்தளவு அவர் கிரிக்கெட் என்பது இன்னும் ரொம்பவே லவ், ரெண்டு பேருக்கும் லவ் தான் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்திய அணியோட கோச்சரா வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரோஹித் சர்மா அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி எதை எதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோல வந்து நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம்.